கொடுக்குறேன், ஆன் பண்ணிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Tuesday night January
30, 24.
இன்றைக்கி வந்து நைட் டின்னருக்கு என்னெல்லாம் பண்ணுறோன்றது வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து பொங்கல் செய்ய போகிறோம். சரி, நம்ம அரிசி ஊற வைக்கலான்னு பார்த்தா பாசிப்பருப்பு காணோம். சரி ஓகே அப்படின்ட்டு மளிகை சாமான்லேருந்து எடுத்து வந்து நம்ம வந்து டப்பாவில் கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அரிசி பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இட்லி ஊற்றுறதுக்காக வந்து நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இட்லி ஊற்றியாச்சு. நம்ம வந்து சட்னிக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோன்னா வந்து இட்லி, அப்புறம் வந்து முட்டை தோசை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பொங்கல், இதெல்லாம் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சூப்பரான சட்னி உங்களுக்காக சொல்ல போகிறேன் நான். இந்த சட்னி வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடலை வச்சு நாம் மாமூலாக வந்து தேங்காய் இதெல்லாம் போட்டு தான் செய்வோம். இது வந்து செம்மையாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம் தான் நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து கொஞ்சம் ஒரு சில திங்ஸ்லாம் வந்து இல்லை வீட்டில். சரி கௌசியப்பா வந்ததும் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம செய்யலாம்னு நினச்சோம். நைட்டு ஸ்நாக்ஸ் டைம் போய் நைட் டின்னர் டைமே வந்துடுச்சு. ஓகே நம்ம டின்னரே செஞ்சிடலான்னு அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணியாச்சு.
இன்றைக்கி பொட்டுக்கடலை, தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகா. இதுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல வந்து என்ன பண்ண போகிறோன்னா வந்து இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் வெங்காயம் வதக்கிறதுக்கு. இதை வந்து அப்படியே கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு இதில் அரிசி போட்டு வந்துடலாம். பைத்தம்பருப்பு, பச்சரிசி நல்லா கழுவியாச்சு. ரொம்ப குழைய பொங்கல் செய்ய மாட்டோம். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி 3 கப்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு கப்பு ரைஸ் எடுத்துருக்கிறேன், அதுக்கு வந்து ஒரு 3 கப்பு தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து மிளகா வறுத்தாச்சு, அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம்.
இதுக்கு வந்து ஒரு 6 பல் பூண்டு போட்டுக்கிட்டேன். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கியாச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 தக்காளி வந்து சின்னதாக இருந்ததுனால 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி இருந்தாலும் போதும். வந்து நம்ம வந்து பொங்கலுக்கு வந்து நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். சாப்பாடு வந்து நம்ம முதல்ல வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு போட்டுக்குவேன். நான் எப்போவுமே பொங்கல் வந்து முதலே தாளிக்க மாட்டேன். பைத்தம்பருப்பும் பச்சரிசியும் வந்து வேக வச்சுருவேன். பைத்தம்பருப்பும் பச்சரிசியும் முதல்ல வேக வச்சுருவேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம தாளிப்பு போட்டோம்னா ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அந்த தாளிப்பு வந்து செம்ம வாசனையாக இருக்கும். அதிலே முதலே வந்து தாளிச்சும் ஊற்றிடலாம். அது கொஞ்சம் வாசனை கம்மியாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே வந்து சாப்பாடு வேக வச்சுட்டு அப்புறமா தாளிப்பு போட்டுக்குவேன். இந்த சட்னி வந்து கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மாமலாக வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு செய்வோம். இது வந்து வரமிளகா வச்சு நம்ம பொட்டுக்கடலை சட்னி, வெங்காய பொட்டுக்கடலை சட்னின்னு சொல்லலாம். வெறும் வெங்காயம் மட்டும் போட்டும் செய்யலாம், கூட தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம வந்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு அரை கப்பு அளவு வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். அப்படியே வந்து லைட்டாக வதக்கிட்டு ஆறட்டும். இதை வந்து நம்ம வந்து இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வந்து சூப்பராக அரைச்சாச்சு.
இப்போ வந்து நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து லைட்டாக பெருங்காயம், கருவேப்பிலை. இப்போ வந்து நம்மளோட சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நிறைய ஹோட்டல்லாம் இந்த மாதிரி செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் பக்கம்லாம் வந்து ஹோட்டலில் இந்த மாதிரி சட்னி செய்கிறாங்க, சூப்பராக இருக்கும். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் விசில் இன்னும் ப்ரெஷர் இருக்குது, அதுக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பொங்கல்னாலே வந்து நெய் தான். 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் நெய் விட்டாச்சு. கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து மிளகு வந்து நம்ம மாமூலாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மிளகு வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் மிளகு தூள் தான் போட போகிறேன். பசங்க வந்து எடுத்து வச்சுருவாங்க, அதால் வந்து இந்த டிப்ஸு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து சின்ன பிள்ளைங்க இருந்தால் பெரியவங்களும் அப்படி தாங்க பண்ணுவோம். எப்போவுமே வந்து பொங்கலில் இருக்கிறத மிளகு வந்து ஒன்று சாப்பிட்டாலும் வந்து 4 எடுத்து தான் வைப்போம். அதில் வந்து இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மிளகு போட்டு அதுக்கப்புறம் வந்து தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு சீரகம் போட்டாச்சு. இப்போ வந்து முந்திரி போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி.
அப்படியே செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ். அந்த நெய்யோடு வந்து இந்த சாமான்லாம் சேர்க்கும் போதே வந்து பயங்கர வாசனை. இப்போ வந்து நிறுத்திடலாம். இப்போ வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. நம்ம வந்து இந்த தாளி போட்டுக்கலாம். இப்போ வந்து சாப்பாடு வந்து எங்களுக்கு தேவையான மாதிரி கொஞ்சம் ரொம்ப குழையாமல் நான் எடுத்துக்குவேன். மாமலாக வந்து ஆனால் பொங்கல்னால் ரொம்ப குழைய இருக்கணும். பசங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி எடுத்துக்குவேன். வந்து இதுவே வந்து கரெக்டான பதமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் எங்களுக்கே பிடிக்காது, பெரியவங்களாக இருந்தாலும் பசங்களே இல்லை, எங்களுக்கே கூட ரொம்ப குழைய வேணாம். எனக்கு கௌசி அப்பாவுக்கு மட்டும் செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் குழைய மாதிரி எடுத்துக்குவேன். நம்மளோட சூப்பரான எம்மியான பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து மூடி வைக்கலாம். அப்போ தான் வந்து சூடாக இருக்கும். இதுவும் ஒரு ஹாட் பேக் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த குக்கர்லேயே அப்படியே வச்சோம்னா ஹாட் பேக்கில் தான் போடணும்னு இல்லை, நம்ம சாப்பிட்றதுக்குள்ளே நல்லா அதே சூடுலேயே இருக்கும். குக்கரில் எப்போவுமே வந்து ஏதாவது இந்த மாதிரி சமைச்சேன்னா வந்து அப்படியே மூடி போட்டு திரும்ப வச்சிருவேன். அது என்னென்னா சூப்பராக வந்து அப்படியே சூடாகவே இருக்கும். அதை நம்ம இட்லியும் இறக்கிடலாம். இப்போ வந்து நம்ம கடைசி டச் வந்து தோசை, முட்டை தோசை. இது வந்து கௌசி அப்பாவுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. முட்டை தோசைனாலே வந்து முன்னாடிலாம் தோசை போட்டாலே ஒரு தோசை வந்து முட்டை தோசை போட்டுக்குவார். அது ஒரு முறை வந்து ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சு. அதுலேருந்து விட்டது தான், அதுக்கப்புறம் போடுறதே இல்லை. அதுக்கப்புறம் வந்து அது சாப்பிட்றதே இல்லை. அன்றைக்கி வந்து எதால் ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். முட்டை தோசை சாப்பிட்டதுனால அது மேலே நாங்கள் போட்டோம். இது வந்து நல்லெண்ணெய் தான். என்னடா இப்படி ஊற்றுறாளேன்னு பார்க்காதீங்க. நல்லெண்ணெய் வந்து நமக்கு ஹெல்த்தி தான்.
இப்போ வந்து நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நல்லா எல்லா இடமும் வந்து நம்ம முட்டை படும், எல்லா இடமும் வந்து முட்டை இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் வந்து 2 முட்டை கூட அடிப்பார் ஒரே தோசையில். அப்பா சாமி, வெளியே எங்கே அடிச்சிருமோ, இந்த முட்டை செஞ்சாலே வந்து வெளியே எங்கே பிதுங்கி ஊற்றிடுதோ, அதை யார் துடைக்கிறது, அதுதான் பயம். சூப்பராக திருப்பியாச்சு. இது வந்து எல்லா தட்டுலையும் போட முடியாது, அதால் நான்வெஜ் தட்டி எடுத்துக்கிறேன். ஐயோ கப்படிக்குது உண்மையாகவே. முடியல ஃப்ரெண்ட்ஸ், முடியல. கேமராவுக்காக நான் வந்து இந்த ப்ராசஸ் வந்து எப்போவுமே வந்து கௌசியோ கௌசியோ பார்க்கட்டோ கொடுத்துருவேன். வீடியோவுக்காக எடுக்கிற என்னால் கொமட்டுது. நான் எப்படி தான் டிஃபன் சாப்பிட்றதுன்னு தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வந்து நம்மளோட முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுலேயே வந்து நம்ம வந்து ஆனியன்னு கொத்தமல்லிலாம் கூட ஸ்ப்ரெட் பண்ணி சூப்பராக பண்ணலாம். இல்லை இப்போ வந்து 2 குட்டீஸுக்கு வேணான்னிட்டாங்க. இந்த கரண்டி வந்து இனிமேல் not allowed, கழுவை தான். இதில் முட்டை இருக்கும். ஏங்க முட்டையை கொஞ்சம் உடச்சி ஊற்றிட்டு போயிருங்க. ஐயோப்பா கப்பு முடியல. அதே மாதிரி முட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் உடச்சி ஊற்றவே பிடிக்காது, எப்படியும் வந்து கையில் பட்டுரும். அதால் வந்து நான் கௌசி இல்லை கௌசி அப்பா தான் 2 பேர் தான் ஏதாவது முட்டையே பசங்களுக்கு செஞ்சாலும் வந்து அவங்க தான் உடச்சி ஊற்றுவாங்க. என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி கொமட்டும். இப்போயே என்னால் ஒன்றுமே முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிட முடியும் என்னால். டிஃபனே சாப்பிட்ணுன்னு இல்லை இந்த ஸ்மெல்லு. அதுக்காக தான் மோஸ்ட்லி நம்ம வந்து முட்டை ரெசிபி வந்து நான் பொதுவாக போடவே மாட்டேன். இந்த நம்ம ஏன்னா வந்து நம்ம வீடியோன்னு எடுக்கும்போது வந்து நமக்கு சமைக்கணும், நம்ம தான் பண்ண வேண்டியது இருக்கும். அதில் வந்து மோஸ்ட்லி இந்த முட்டை ரெசிபினாலே நம்ம அந்த பக்கம் ஓடி போயிடுது, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு. இன்றைக்கே வந்து பசங்க வந்து எக்கு 65 செஞ்சு கொடுங்கம்மான்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. செய்யலான்னா இது முட்டையை வாங்கிட்டு வர சொன்னேன். ஆனால் வந்து ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கௌசியப்பா வந்ததே வந்து 7:30 மணிக்கு மேலே தான் வந்தார். அதுக்கு முட்டை வந்து வீட்டில் இல்லை. முட்டை இருந்துச்சுன்னா முன்னாடியே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்ருப்பேன். ரொம்ப லேட் ஆகிடும். சாய் வேறு பசிக்குதுன்னுட்டு இருந்தான். அதில் தான் சரி நம்ம சட்டு சட்டுன்னு வந்து டிஃபன் ஏதோ ஒன்று ரெடி பண்ணிக்கலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்குறேன்.
தொண்டை கண்டை மொத்தம் கறிக்குது எனக்கு முட்டை கப்பு. ஃபேன் போடலான்னு பார்த்தா அது வேறு உஸ்ஸுன்னு கேட்கும் உங்களுக்கு இதில், அதெல்லாமே ஃபேனும் போட முடியல. மொத்த கப்பு இங்கேயே சுற்றிக்கிட்டு கிடக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வந்து போட்டாச்சு. ஓகே, நம்ம வந்து போய் சாப்பிட ஆரம்பிக்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு போடவும் என்னமோ பார்த்துட்டு முதல்ல போடும்போது வேணான்னா இப்போ சாப்பிட்றானா. ஓகே, சட்னி இடம் வச்சிடலாம். சாப்பிடுங்க. ஜானு இட்லி பொங்கலா
எல்லாம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா டேஸ்ட் பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
முட்டை தோசை ஸ்பெஷலிஸ்ட்டு கௌசியப்பா பாஷையில் எதனா இருந்தால் அவரு தான் அப்படின்னு சொல்லிட்டே ஸ்பெஷலிஸ்ட்டு ஸ்பெஷலிஸ்ட்.
எல்லாமே டேஸ்ட் பண்ணிட்டேன். செம்மையாக இருக்குது. சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பொங்கலும் செம்மையாக இருக்குது. இட்லி, அப்புறம் முட்டை தோசை, என்னோடய ஃபேவரேட் முட்டை தோசை. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சாப்பிட்றேன்.
ஆமாம்,
ரொம்ப நாளுக்கு அப்புறம் முட்டை தோசை போட்டிருக்காங்க. ஸோ முட்டை தோசை பற்றி சொல்லணும்னா, இதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அதுலேருந்து கொஞ்சம் பயம், வேற ஒன்றும் இல்லை. முன்னாடி ஆமாம், முட்டை தோசை சாப்பிட்டு வாமிட் ஆயிடுச்சு.
செங்கல்பட்டில் கௌசிப்பா வாந்தி எடுத்தது நான் பார்த்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ரொம்பவே அதிசயமாக இருந்தது எனக்கு இன்சிடென்ட் தான்.
அந்த அந்த ஒரு இன்சிடெண்ட் தான் பயங்கரமாக பயந்துட்டேன் நான். எப்பயுமே நாங்கள் தான் ஏதாவது
ஈவன் ஃபீவரே வந்தால் கூட எனக்கு வாமிட்லாம் வராது. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இன்டைஜஷனுங்கிற பிரச்சனையே எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. எது போட்டாலும் டைஜஷன் ஆகிடும். ஆனால் அன்னைக்கு மட்டும் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
என்னடா
என்னால் ரீசன் வேறு ரீசன் ஆனது தெரியல.
அது வேற ஏதாவது ப்ராப்ளமானும் தெரியல எங்களுக்கு. இங்கே ஊத்துட்டேன்.
அதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன் நான். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
2 வருஷமே மேலேயே ஆயிட்டுருக்கோம்.
ஆமாம், நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, ரொம்ப நல்ல விஷயம். நாங்களும் மேக்ஸிமம் வந்து நல்ல கண்டென்ட் கொடுக்கணுன்னு தான் நாங்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். பட் இன்னும் நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள்.
சட்னி ஊற்றவா?
அப்போ தான் வந்து நீங்கள் நாங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது, இல்லை நீங்கள் என்னென்னலாம் அது நாங்கள் எங்களோட வீடியோஸில் வந்து என்ன என்ன விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வீடியோஸ் இன்னும் நல்ல வீடியோஸ்லாம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ தயவு செஞ்சு இதெல்லாம் லைக்கு, கமெண்ட்டு, ஷேர்லாம் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். எல்லாம் வந்து ஆறுது, எனக்கு சூடாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் வந்து வீடியோ முடிச்சுக்கிட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். முன்னாடி விட இப்போ வந்து கமெண்ட்டுங்கெலாம் கொஞ்சம் வருது. அதுவும் பவித்ரா சிஸ்டர் வந்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனால உண்மையாகவே சிஸ்டர் நீங்கள் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மோட்டிவேஷன் தான். ஏன்னா வந்து நம்ம சரி நம்மளை கவனிக்கிறாங்க, நம்ம சின்ன சின்ன வேலை கூட நீங்கள் வந்து குறிப்பிட்டு நீங்கள் சொல்லும்போது வந்து ரொம்ப அந்தளவுக்கு வந்து கவனித்து பார்க்குறீங்கன்றது சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து thanks. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ம் ம் ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஒரு டைலாக்காக தான் நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னே தெரியல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாங்கள் வந்து நீங்கள் பண்ணணும் ரிக்வஸ்ட்டாக கேட்கறது தான் இது வந்து லாஸ்ட்டாக நம்ம இவ்வளோ நாங்கள் ஒரு கண்டென்ட்டுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோன்றது வந்து நம்ம பின்னாடி வந்து வீடியோவுக்கு பின்னாடி நிறைய இருக்குது. நம்ம வந்து எல்லாத்தையும் எடிட் பண்ணிவிட்டு நல்லது மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறோம். ஒரு கண்டென்ட் எடுக்கிறதுக்கே நமக்கு எவ்வளோ பிரச்சனை என்னென்னலாம் இருக்குதுன்றது வந்து ஒரு முறை எடுத்து போட்டால் தான் கண்டிப்பாக வந்து தெரியும். அவ்வளோ கஷ்டப்படுறதுனால தான் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு எல்லாமே வந்து கேட்குறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.